ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா G02 G03, சரிங்களா? இது வந்து சர்க்கிள் இன்டர்பொலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். G02னா கிளாக் வைஸ், G03னா கவுண்டர் கிளாக் வைஸ். இதோட ஃபார்மட் ரெகுலராக நம்ம எப்படி பார்ப்போம் அப்படின்னா G02 X Z R, சரிங்களா? R வந்து ரேடியஸ். இதுதான் ஒரு ரெகுலரான ஃபார்மட். சப்போஸ் நம்ம மாஸ்டர் கேம்ல எல்லாம் ப்ரோக்ராம் பண்ணுறோன்னா அதில் வந்து R வேணும்னா நம்ம உள்ளே போய் செட்டிங்கில் போய் மாற்றலாம். சப்போஸ் ஸ்டாண்டர்டாக டிஃபால்ட்டாக வர்றது வந்து IJK இந்த ஒரு ஃபார்மேட்டில் தான் ஃபார்ம் ஆகும், சரிங்களா? எனக்கு நான் ஆர்லேயே ப்ரோக்ராம் பண்ணிக்கிறேன் அப்படின்னா இதை நீ கற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. சப்போஸ் எனக்கு வந்து ஐகே புரியணும், நான் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலாம், கம்பல்சரி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி ஐகே இந்த மாதிரி வரும், சரிங்களா? இது வந்து ஆருக்கு பதில் கே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிராயிங்கில் கே மைனஸில் இருக்குது, சரிங்களா? இதுலேயும் கே மைனஸில் இருக்குது. இப்போ ஐ இது வந்து மைனஸில் இருக்குது, சரிங்களா? வேறு எங்கே இருக்குது? G02 G03 இந்த இதில் பார்த்தீங்கன்னா ஐ ப்ளஸில் இருக்குது, சரிங்களா? இப்போ ஐ ப்ளஸில் இருக்கும், மைனஸில் இருக்கும். அப்போ எந்த இடத்துல ப்ளஸ் வரணும், எந்த இடத்துல மைனஸ் வரணும்? ஒரு G02வில் பார்த்தீங்கன்னா கே மட்டும் இருக்கும், ஜே ஐ இருக்காது, ஓகேங்களா? இப்போ ஐ மட்டும் ஏன் இருக்குது, இந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இதுக்கெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் வந்து கம்ப்ளீட்டாக பார்ப்போம். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு டிராயிங்க்கு தான், இந்த ஒரு டிராயிங்கை தான் நான் ப்ரோக்ராம் வந்து ஜென்ரேட் பண்ணி இதில் வச்சுருக்கேன், சரிங்களா? இந்த சிம்கோவில் வச்சுருக்கேன். இப்போ இந்த ஒரு டிராயிங்கு நம்ம வந்து இதில் உங்களுக்கு சிம்பிளாக புரிகிற மாதிரி உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஆக்சுவலாக அதே டிராயிங் நான் போடல, ஆனால் நான் போட்டு முடிச்சதுக்கப்புறம் இதை எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் அந்த டிராயிங்கை வந்து உங்களுக்கு புரிய வைக்கிறேன் எப்படி அப்படின்றது, சரிங்களா? ரைட். இப்போது ஒரு சிம்பிளாக ஒரு டிராயிங்னு பார்ப்போம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி G02 G03 அதை பார்த்துருவோம். இப்போ G02 இதோட ஃபார்மட் எப்படி இருக்குன்னா எக்ஸு இஜெட்டு ஆர், சரிங்களா? இதுக்கு பதில் ஆல்டர்னேட் தான், இந்த ஆருக்கு பதில் தான் ஐயும் கேவும் யூஸ் பண்ணுவோம், சரிங்களா? ரைட். இப்போ இந்த ஐகே ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம பார்ப்போம், சரிங்களா? இப்போது இது வந்து ஒரு இன்க்ரிமெண்டல் மெத்தட் மாதிரி வச்சுக்கலாம், சரிங்களா? அது வந்து ஆல்டர்னேட் மாதிரி. இப்போது நம்ம டர்னிங் மிஷின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்க்ரிமெண்டலில் கொடுப்போம் இல்லையா? ப்ரோக்ராம்லலாம் இந்த டேப்பர் வேல்யூ அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கோ இல்லை எக்ஸுலேருந்து கரெக்டாக அந்த கால்குலேஷன் பண்ணி போடுறதுக்கு பதில் இப்போது யூ அப்படின்னு கொடுத்து ஒரு வேல்யூ ஒன்று கொடுப்போம், சரிங்களா? எக்ஸு பதில் ஜஸ்ட் you அப்படின்னு கொடுத்து யூ ரெண்டம்மா அப்படின்னு கொடுப்போம். யூ அப்படின்னா எக்ஸோட வேல்யூ தான் இன்க்ரிமெண்டலில் யூவாக இருக்கும், சரிங்களா? இதே வந்து டபிள்யூ அப்படின்னு கொடுத்துட்டோம்னா இஜெட்டோட வேல்யூ தான் இன்க்ரிமெண்டலில் டபிள்யூவாக இருக்கும், சரிங்களா? இதே மாதிரி தான், ஓகேங்களா? இப்போ இதை வந்து நீங்கள் ஈஸியாக ஒரு மனப்பாடம் பண்ணிக்கிறதுக்கோ இல்லை புரிஞ்சுக்கிறதுக்கோ எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா, ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ரீடிங் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு எக்ஸு ஒய் இஜெட் இது மூணாக எழுதிக்கோங்க. ஏன்னா மில்லிங் மிஷின் நீங்கள் பார்க்கும்போதும் இதே கான்செப்ட் தான் ஒர்க் ஆகும். சரிங்களா? அதனால் மில்லிங் உங்களுக்கு தேவைப்படும் போதும் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ எக்ஸு ஒய் ஜெட்டு இது அப்படியே இன்க்ரிமெண்டல் ரெகுலர் மாற்றும் போது எப்படி மாற்றுவீங்க? இந்த யூடபிள்யூ யூஸ் பண்ணும்போது UVW, இந்த ஏபிசிடி சொல்லிட்டு வரோம்ல, ஏபிசிடி எஃப்ஜிபி அந்த மாதிரி சொல்லிட்டு வரும்போது பாருங்கள் UVW X Y Z. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்கள் IJK வந்துருச்சா? இதுதான் இதோட மெத்தட். சரிங்களா? கரெக்டாக அந்த லெட்டர் பேஸ் பண்ணி வரும். இப்போ நம்ம எக்ஸ் யூஸ் பண்ண வேண்டிய இடத்துல ஒன்று you use பண்ணுறோம். இது வந்து அந்த இன்க்ரிமெண்டல் மெத்தட் யூஸ் பண்ணுறப்போ நம்ம டைமென்ஷனில் கூட்டும்போது. சரிங்களா? டயாமீட்டரில் எங்கெங்கே யூஸ் பண்ணுறோம், இல்லை ஹோம் பொசிஷன் போகிறோன்னா அந்த இடத்துல UW இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து நம்ம ரேடியஸுக்கு பதிலாக கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? அந்த மாதிரி இடத்துல வந்து ஐ கே, ஏன்னா நமக்கு எக்ஸும் ஜெட்டும் மட்டும் தான் இருக்குது. அதனால் நம்ம ஒன்று ஐ யூஸ் பண்ணுவோம், இல்லை கே யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? இப்போ இந்த கான்செப்ட் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். Okay, right. இப்போது ஒரு டிராயிங் பார்ப்போம். சிம்பிளாக ஒரே ஒன்று, இந்த மாதிரி ஒரு ஷேப்பு, இப்படி ஒரு ஷேப்பு, இங்கேருந்து இப்படி ஒரு ரேடியஸை வளைஞ்சி இந்த மாதிரி ஒன்று, இந்த மாதிரி ஒரு ரேடியஸ் வளைஞ்சி இந்த டயாமீட்டர். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக ஒரே ஒரு டிராயிங் மட்டும். கரெக்டாக லைன் வரல, அந்த ரவுண்டு வரல. ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த இடத்துல ரேடியஸ் 5 அப்படின்னு கொடுத்துட்டோம். இந்த ரேடியஸ் ஒரு 2 அப்படின்னு கொடுத்துட்டோம். சரிங்களா? ரைட். இப்போ இந்த டயாமீட்டர் இருக்கு இல்லையா, இது வந்து ஒரு 10 இங்கேயே வந்துடுச்சோ, சாரி. அப்போ வந்து இது ஒரு 20ஆக மாற்றிக்கலாம். சரிங்களா? ரைட். இது வந்து ஒரு 20, இதோட டயாமீட்டர், இதோட டயாமீட்டர் ஒரு 50. சரிங்களா? ரைட். இப்போது இங்கேருந்து இந்த மொத்த டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, இது வந்து ஒரு 30, இது வந்து ஒரு தனியாக 10. சரிங்களா? ரைட். இப்போது நம்ம இந்த G02 G03 இந்த ஒரு லைனை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணி பார்ப்போம். சரிங்களா? ரைட். இப்போது இந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் லைன் இருக்குல்ல, இதை நீங்கள் எழுதிடுவீங்க ஆல்ரெடி. அது என்ன வரும் நமக்கு? இது வந்து டயாமீட்டர் 20, 6 5னா 10 போயிடுச்சுன்னா G01 X 10.0 Z 0.0. சரிங்களா? அதுக்கப்புறம் G03, ஏன்னா கிளாக் வைஸ்லேருந்து கவுண்டர் கிளாக் வைஸ், இது ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. ஓகேங்களா? இதுதான் எண்டிங் பாயிண்ட்டு. சரிங்களா? அப்போ இங்கே ஸ்டார்ட் ஆகி இப்படி முடிகிறது. இது வந்து கடிகாரத்தோட ஆப்போசிட் டைரக்ஷன், இந்த டைரக்ஷனில் போகுது. சரிங்களா? ஸோ நம்ம இது வந்து G03 அப்படின்னு கொடுப்போம். அதுக்கப்புறம் எக்ஸு அப்படின்னு வந்துருச்சுன்னா எக்ஸோட வேல்யூ என்ன? எக்ஸு இங்கே 20. சரிங்களா? அப்புறம் இஜெட்டு மைனஸ், ஓகேங்களா, ஆர் வந்து 5, சாரி ரேடியஸ் 5ன்றனால இதோட டிஸ்டன்ஸும் நமக்கு 5 தான். ஸோ இஜெட் மைனஸ் 5, இந்த இடத்துல ஆர் வந்து 5ன்னு கொடுத்துருவோம். இது என்னென்னா ரேடியஸோட வேல்யூ. சரிங்களா? ஆனால் நம்ம ப்ரோக்ராமில் இப்போ யூஸ் பண்ண போகிறது என்ன யூஸ் பண்ண போகிறோன்னா ஐகே யூஸ் பண்ண போகிறோம். அது வந்து ரேடியஸோட வேல்யூ கிடையாது, டிஸ்டன்ஸ். சரிங்களா? டிஸ்டன்ஸ் ஃபார் அதோட சென்டர் ஆர்க்கில் இருந்து டிஸ்டன்ஸ். சரிங்களா? ஸோ நம்ம இந்த ஆறை அழிச்சிருவோம். ஆறை அழிச்சிட்டு இப்போ இந்த இடத்துல நம்ம ஐகே யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இதில் ஐ இருக்குது, கே இருக்குது. இப்போ நம்ம ஐ வரணுமா கே வரணுமா அதுதான் இங்கே முடிவு பண்ண போகிறோம். சரிங்களா? இது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்டார்டிங் பாயிண்ட்டை வச்சு தான் இந்த G02வா G03ஆன்ற முடிவு பண்ணோம் இல்லையா? அதே மாதிரி எண்டிங் பாயிண்ட்டை வச்சு தான் ஐ போடணுமா கே போடணுமான்றதை நம்ம முடிவு பண்ண முடியும். சரிங்களா? இப்போ இந்த முடிய போகிற எண்டிங் பாயிண்ட்டில் அந்த முடிய போகிற எண்டிங் பாயிண்ட்டு எந்த ஒரு லைனோட மெர்ஜாக இருக்குன்னு பாருங்கள். எந்த ஒரு லைனோட அது வந்து முடியுது, எந்த ஆக்சிஸோட அது வந்து முடியுதுன்னு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி போகுதா? இது வந்து இஜெட் ஆக்சிஸ் கரெக்டாக, இதுதான் லென்த்து, இது வந்து ஜெட் ஆக்சிஸ், அது வந்து டயாமீட்டர் வேறு. ஆனால் ஆக்சிஸோட எந்த ஆக்சிஸோட இது போய் மெர்ஜ் ஆகுதுன்னு பாருங்கள். இஜெட் ஆக்சிஸ் இதெல்லாம் இப்படி தான் போகுது இல்லையா? அப்போது எக்ஸுக்கு என்ன சொன்னோம்? I sorry X Y Z I J K. So நம்ம இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம்? கே அப்படின்னு கொடுத்துறோம். ஏன்னா ஜெட்டில் தான் போய் இது வந்து மெர்ஜ் ஆகுது. சரிங்களா? ரைட்டு. இப்போது இந்த இடத்துல கேன்ற முடிவு பண்ணியாச்சு, 5ன்றதை முடிவு பண்ணியாச்சு. ஓகேங்களா? இப்போது ப்ளஸ் வரணுமா மைனஸ் வரணுமான்னு ஒரு வேல்யூ இருக்கு இல்லையா, அது சரிங்களா? அப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டு மேலே கூடிக்கிட்டே போய் இந்த பக்கம் இருக்கு இல்லையா, அப்போது இந்த ஜெட்டு பாயிண்ட்டு. சரிங்களா? இது ஸ்டார்டிங் ஜெட்டு பாயிண்ட்டு, இது 0. இங்கேருந்து இதோட ஜெட்டோட வேல்யூ மைனஸில் தானே போயிருக்கு. ஸோ இங்கே -5 அப்படின்னு கொடுத்துட்றோம். சரிங்களா? ரைட்டு. இப்போது அதுக்கப்புறம் இந்த ஸ்ட்ரெயிட் லைன் வந்து G01 Z minus இங்கே ரெண்டமாக போயிடுச்சுன்னா 37, 30ல் 2 போச்சுன்னா 28 வரைக்கும் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண போகிற லைன் வந்து G02. ஓகேங்களா? இது வந்து சர்க்கிள் அந்த கிளாக் வைஸ் டைரக்ஷனில் இருக்குது. இப்போ இந்த இடத்துல எக்ஸு 24 இஜெட்டு -30. இப்போ அதே மாதிரி கே யூஸ் பண்ணுமா ஐ யூஸ் பண்ணுமான்ற முடிவு பண்ணும். இப்போ அது பாருங்கள், இந்த முடிய போகிற லைன் எந்த ஒரு ஆக்சிஸோட மெர்ஜ் ஆகுது? எக்ஸ் ஆக்சிஸோட மெர்ஜ் ஆகுது. சரிங்களா? ஸோ நம்ம இந்த இடத்துல யூஸ் பண்ண போகிறது ஐ. ஓகே. இப்போ இதில் ப்ளஸில் வரணுமா மைனஸில் வரணுமா அப்படின்னு பார்க்கணும். ஓகேங்களா? அப்போது இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து முடிய போகிற பாயிண்ட் வரைக்கும் இந்த ரீடிங் இருக்கு இல்லையா, இது எக்ஸில் 20 இருக்குது. சரிங்களா? அப்போது இங்கேருந்து எக்ஸு 24 போயிருக்கு. அப்போ இந்த எக்ஸோட ரீடிங் வந்து ப்ளஸ் தான் இருக்குது. ஸோ நம்ம இந்த இடத்துல ப்ளஸ்ஸில் 2 அம்மா அப்படின்னு கொடுத்துட்றோம். சரிங்களா? அப்போ ஐயில் ப்ளஸ்ஸில் 2 அம்மா இப்படி தான் இருக்கணும். அதோட டைரக்ஷன் எந்த டைரக்ஷனில் போய் மெர்ஜ் ஆகுது அதன்ற முடிவு பண்ணி எக்ஸ் ஐயா கேவா அப்படின்றத முடிவு பண்ணுவோம். அதுக்கப்புறம் அந்த டிஸ்டன்ஸ் 0 பாயிண்ட்லேருந்து எந்த டைரக்ஷனில் போகுதுன்றதை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ப்ளஸில் கொடுக்குறோம் மைனஸில் கொடுக்குமான்றோம். இதுவே ஒரு ஐடி ஜாப் வச்சுக்கோங்க இந்த மாதிரி. சரிங்களா? இப்போ இந்த ஸ்டெப்பு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி அதுக்கப்புறம் இந்த இது ஒரு ரேடியஸு. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஐடி ஜாப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு எப்படி வரும்? இப்போது இந்த டயமீட்டரெல்லாம் நம்ம அப்படியே ஃப்ரீயாக நம்ம விட்டுருவோம். சரிங்களா? இது ஸ்டார்டிங் பாயிண்ட், இது எண்டிங் பாயிண்ட், இது ஸ்டார்டிங் பாயிண்ட், இது எண்டிங் பாயிண்ட். சரிங்களா? இந்த ஒரு டயமீட்டரை மட்டும் பார்ப்போம், ஐகே மட்டும் என்னன்றதை பார்ப்போம். சரிங்களா? இப்போ ரேடியஸு ஒரு 5ன்னு வச்சுப்போம், இந்த ரேடியஸ் வந்து ஒரு 5ன்னு வச்சுப்போம். சரிங்களா? இப்போது இங்கே ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இது எண்டிங் பாயிண்ட், இது ஸ்டார்ட் பாயிண்ட்லேருந்து இப்படி இப்படி வருது இல்லையா? ஸோ இங்கேருந்து இந்த வலை அப்போது கிளாக் வைஸ் டேரெக்ஷனில் இப்படி தான் வருது. சரிங்களா? ஸோ நம்ம இங்கே G02 போடுவோம், எக்ஸு இஜெட்டு. அதுக்கப்புறம் இங்கேருந்து எந்த ஆக்சிஸில் முடிவு ஜாயிண்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜெட் ஆக்சிஸ். ஸோ நமக்கு ஐ கே, இங்கே கே யூஸ் பண்ணுவோம். சரிங்களா? அதே மாதிரி இது ஜெட்டோட 0 பாயிண்ட், அதாவது இந்த ரேடியஸோட இதுதான் 0 பாயிண்ட். இங்கேருந்து இதோட டிஸ்டன்ஸ் எப்படி போகுது? மைனஸில் போகுது. சரி, ஸோ -5. ஓகேங்களா? ரைட். இங்கேருந்து இப்போ பாருங்கள், அதே மாதிரி இங்கே போகுது, இந்த லைன் நம்ம எழுதிடுவோம். சரிங்களா? அதுலேருந்து முடிய போகிற லைன் இது வந்து G03. அப்போ G03 இதில் எக்ஸ் எழுதிடுவோம், இஜெட் எழுதிடுவோம். இப்போ இது வந்து எதில் மெர்ஜ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் டைரெக்ஷனில். சரிங்களா? ஸோ நம்ம இந்த இடத்துல ஐ யூஸ் பண்ண போகிறோம். இப்போது இந்த டிஸ்டன்ஸ் பாருங்கள், இந்த எக்ஸ் டைரெக்ஷனில் இது வந்து ஒரு டயாமீட்டர் ஒரு 20 இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த முடிய போகிற டயாமீட்டர் 5 அப்படின்னா இது 10 தானே வரும். ஏன்னா ரேடியஸ் 5 டபுளாக கூட்டும் போது 20லேருந்து 10 போச்சுன்னா மீதி 10. ஓகேங்களா? அப்போது இந்த டைரெக்ஷன் வந்து 10 டயமீட்டர்லேருந்து சாரி 20 டயமீட்டர்லேருந்து 10 குறையுது. சரிங்களா? அப்போது எக்ஸில் வந்து மைனஸ் ஆகுது. ஸோ இந்த இடத்துல -5. ஓகேங்களா? அதுதான் இங்கே கான்செப்ட். எந்த டைரெக்ஷனில் மெர்ஜ் ஆகுது, அப்புறம் அந்த டிஸ்டன்ஸ் அதற்கு முந்தைய பாயிண்ட்லேருந்து ப்ளஸ்ஸில் போகுதா மைனஸில் போகுதா? ப்ளஸ்ஸில் போச்சுன்னா ப்ளஸ்ஸு, மைனஸில் போச்சுன்னா மைனஸ். ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட். இதை தான் நான் உங்களுக்கு மாஸ்டர் கேமில் ப்ரோக்ராம் எடுத்து வச்சுருப்பேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி போகுது, என்ன மாதிரி ஃபங்க்ஷன் ஆகுது அப்படின்னு. சரிங்களா? இப்போ இந்த ஒரு டிராயிங் வந்து உங்களுக்கு 2Dயில் காட்டுறேன். ஓகே ஓகே, இந்த மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? இது வந்து அவுட்டர் சைடு ஒரு G03 radius, அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட் போய் ஸ்டெப்பு வந்து இந்த பக்கம் G02 radius. சரிங்களா? இப்போ இங்கேருந்து இந்த ரீடிங் எக்ஸில், அதாவது ஜெட்டில் மெர்ஜ் ஆகுது. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த ஃபேஸ் 0லேருந்து இஜெட்டில் மைனஸில் போயிருக்கு. ஸோ நமக்கு இங்கே என்ன வரணும்னா I J K. Okay, K வந்து மைனஸில் வரணும். சரிங்களா? இந்த வெளியில் இருக்க இந்த பாயிண்ட் வந்து கே மைனஸில் வரணும்.
இப்போ பாருங்கள், இதுதான் ப்ரோக்ராம். எக்ஸு இஜெட் -2, கே வந்து -2 வந்துருச்சா? அதுக்கடுத்த பாயிண்ட் பாருங்கள், எக்ஸ் 10 130 வரைக்கும் போது, இஜெட் -28, அதுக்கப்புறம் G02 radius. சரிங்களா? 130லேருந்து 34, இப்போ எக்ஸில் வந்து கூடியிருக்கு. சரிங்களா? இப்போது இந்த ஒரு ரேடியஸ், இது ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, எண்டிங் பாயிண்ட்டு, இது இப்படி ரேடியஸ் போகிற டேரக்ஷன் வந்து கிளாக் வைஸ். ஸோ நம்ம இந்த இடத்துல போட்டிருக்கிறது வந்து G02. ஓகேங்களா? அதுக்கடுத்து எக்ஸ் எழுதிருவீங்க, இஜெட் எழுதிருவீங்க. இதுக்கப்புறம் எந்த ஆக்சிஸோட மெர்ஜ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஆக்சிஸோட தான் மெர்ஜ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த இடத்துல எழுத போகிற ரீடிங் ஐ. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த ஐ வந்து ப்ளஸில் 2 mm மைனஸில் 2 mm அப்படின்னு பார்த்தோன்னா இங்கேருந்து இந்த டயமீட்டர்லேருந்து கூடிக்கிட்டு தான் போகுது. இந்த டைரக்ஷன் வந்து கூடிக்கிட்டே தான் போகுது. அப்போ அந்த இடத்துல ப்ளஸ் வரணும். சரிங்களா? அதான் இங்கே இடத்துல ப்ளஸில் 2 mm. இதே மாதிரி தான் ஐடிக்கு நீங்கள் கால்குலேஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஐடிக்கும் சேம் தான் வரும். சரிங்களா? இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸு இந்த பாயிண்ட்லேருந்து இங்கே இருக்குது, ஜெட் லைன் தான் மெர்ஜ் ஆகுது. ஸோ நம்ம IJK use பண்ணுவோம். அது மாதிரி ஜெட்டில் வந்து மைனஸில் யூஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு வந்து ஜெட்டில் மைனஸ். ஸோ நம்ம கே மைனஸ் வந்துருச்சா? அதே மாதிரி அடுத்த பாயிண்ட் பாருங்கள், ஐயில் மைனஸ் இருக்குது. ஐ மைனஸ்னால் ஆல்மோஸ்ட் எக்ஸில் மைனஸ். இப்போ எக்ஸ் இந்த டயாமீட்டர் வந்து ப்ளஸில் இருக்குது, இதிலேருந்து இந்த டைரக்ஷன் அப்படியே இறங்கி வருது. அப்போ இங்கேருந்து இந்த பாயிண்ட் வந்து எக்ஸை பொறுத்த வரைக்கும் டயாமீட்டர் கம்மியாக தானே இருக்குது. அதனால் எக்ஸில் மைனஸில் இங்கே ரீடிங் வந்திருக்கு. அதுதான். சரிங்களா? இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல வந்து அவங்களே சொல்லியிருப்பாங்க, இது வந்து ரேடியஸ் கிடையாது, இந்த எக்ஸோட டைரக்ஷனும் ஒய்யோட டைரக்ஷனுக்கும் அவங்க கொடுத்துருக்குற இந்த இது இருக்கு இல்லையா, ஐ இருக்கு இல்லையா, அந்த ஐயோட மதிப்பு இந்த பாக்ஸில் காமிக்கிறாங்க பாருங்கள். Distance along X to centre circle. சரிங்களா? இது வந்து டிஸ்டன்ஸ், ரேடியஸ் கிடையவே கிடையாது. சரிங்களா? ரேடியஸ் அப்படின்னா ஒரு வேல்யூ நம்ம கொடுத்து யூஸ் பண்ணிப்போம். இது வந்து டிஸ்டன்ஸ். ஓகேங்களா? இந்த டிஸ்டன்ஸுக்காண்டி அந்த ரேடியஸ் அப்படியே மேட்ச் பண்ணி வரும். ஓகேங்களா? அவ்வளோதான் IJK method, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஜம்முன்னு எந்த ஒரு டிராயிங் வந்தாலும் உங்களால் ஓட்டிட முடியும். சரிங்களா? இப்போ இதே பாருங்கள், உங்களுக்கு நான் மில்லிங்கில் அடுத்து ஒன்றா ஒரு டிராயிங் ஒன்று போட்டு காட்டுறேன். இப்போ நியூ don't save வேணாம், ஜஸ்ட்டு நான் வந்து ஒரு ரெக்டாங்கிள் போட்டுக்கிறேன். சரிங்களா? ஓகே, இங்கே ஸ்டார்ட் பண்ணி இங்கே டிஸ்டன்ஸ் வந்து 50க்கு 50 போட்டுருவோம். சரிங்களா? போட்டுட்டு ஓகே. இப்போ டூல் பார்த்து இப்போ மிஷினிங் டைரக்ஷன் மில்லிங்கில் வச்சுட்டு டிஃபால்ட்டு. ஓகே, ரேடியஸ் ஒன்று அடிக்கலையா? சாரி, ரேடியஸ் அடிச்சிருவோம். இப்போ இது எல்லா பக்கமே பாருங்கள், இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி இப்படி. இப்போ G02 radius வந்துருமா? சாரி, இது G03. இப்போ ஒய்யில் கூடிக்கிட்டே போகிற மாதிரி, அதுக்கப்புறம் எக்ஸில் மைனஸ் ஆகுற மாதிரி, அதுக்கப்புறம் ஒய்யில் மைனஸ் ஆகுற மாதிரி, அப்புறம் எக்ஸில் ப்ளஸ் ஆகுற மாதிரி. இப்போ 4 டேரெக்ஷன்லையுமே நம்ம அந்த ரேடியஸ் வந்து அடித்தாச்சு. சரிங்களா? இப்போ இந்த டேரெக்ஷன் தான் நமக்கு ப்ரோக்ராம் ஜென்ரேட் பண்ண போகிறோம். இப்போ டூல் பாத்தில் போயிட்டு கான்டூர், அதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இந்த இடத்துல நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். சரிங்களா? ஓகே, ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ டூலில் போயிட்டு ஏதாவது ஒரு டூலை வந்து க்ரியேட் பண்ணிப்போம். ஏன்னா கட்டர் காம்பன்சேஷனில் யூஸ் பண்ண போகிறதில்ல, உங்களுக்கு புரியறதுக்காண்டி. சரிங்களா? 10mm cutter use பண்ணுறோம். ஓகே, ஃபினிஷ். கட் பேராமீட்டரில் போயிட்டு நான் வந்து ஆஃபில் வச்சுக்கிறேன், கம்ப்யூட்டர் வேண்டாம். ஓகேங்களா? ஏன்னா கம்ப்யூட்டர் வச்சோன்னா அந்த டயமீட்டருக்கு ஏற்ற மாதிரி அது உங்களுக்கு மாறும். இப்போது கட் பேராமீட்டர் லீடிங் லீட் அவுட்லாம் தேவையில்லை. ஓகே, மற்றபடி எதுவும் தேவையில்லை. ஓகே, இப்போ ஓடி முடிஞ்சிடுச்சு. இப்போ இதோட ப்ரோக்ராம் நான் எடுக்கிறேன். ஓகேங்களா? இப்போ நம்ம டர்னிங்கில் வந்து ஐயும் கேவும் யூஸ் பண்ணோம் இல்லையா? இப்போ வந்து என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, இப்போ பாருங்கள், இது வந்து மில்லிங் ப்ரோக்ராம். சரிங்களா? இப்போ எக்ஸுக்கு பதில் ஐ வந்துடுச்சு, இங்கே கேவே வரல பார்த்தீங்களா? ஏன்னா அது வந்து ஜெட்டில் இருக்கு இல்லையா? ஸோ நமக்கு ஒய்யில் இருக்கிறதுனால இங்கே ஜே வந்துருச்சு. சரிங்களா? நம்ம இதுக்கு முன்னாடி இந்த ஒரு சீட்டில் ஒன்று போட்டு காமிச்சிருந்தோம், ஃபஸ்ட்டு சீட்டில் இந்த தான், இதான் எக்ஸுக்கு பதில் ஐ இருக்குது, ஒய்க்கு பதில் ஜே இருக்குது. ஏன்னா மில்லிங்கில் வந்து ஒய் ஆக்சஸ் இருக்கு இல்லையா? ஸோ நமக்கு இந்த இடத்துல ஒய்க்கு பதில் ஜே யூஸ் பண்ணுறோம். மற்றபடி கான்செப்ட் அதே தான், சேம் தான். ஓகேங்களா? அதனால் இந்த ஒரு இது இருக்கு இல்லையா, எக்ஸுக்கு பதில் என்ன வரணும், ஒய்க்கு பதில் என்ன வரணும், ஜெட்டுக்கு பதில் என்ன வரணும், இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? அவ்வளோதான். ஐஜேகே மெத்தட் மொக்க மேட்ரு சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. ரைட்.